பாஜக வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் annamalai அவர்களால் தான்.
பாமரனுக்கு கூட annamalaiனா யாருன்னு தெரிகிற அளவுக்கு ஒரு நல்ல அரும்பாடு பட்டிருக்கிறார்.
இந்த சூழ்நிலையில் இக்காலகட்டத்தில் annamalaiயை தவிர வேறு எவரும் இந்த தலைவராக வந்து இருப்பது நன்றாக இருக்காது. அவர்களால் சமாளிக்க முடியாது. ஏனென்று கேட்டால்,
ஐயா, தமிழக பாஜக தலைவராக annamalai மீண்டும் வரலாமா, நீடிக்கலாமா? இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்கள்.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த பேரன்பாடியில் அந்த தலைவர்களை பொறுப்பாளர்களை வந்து நியமிக்கிறது, அதை இயற்கையாக அவங்க நடத்திட்டு வராங்க. அந்த சூழ்நிலையில் இவர் annamalai தமிழகத்தில் பிஜேபி ஒன்று ஒரு கட்சி நிற்கிது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி annamalaiயுடைய அரும்பாடு அதிகம்தான். அவர் படித்த படிப்புக்கு அவர் வகித்த பதவிக்கும் அதையெல்லாம் துறந்து இன்றைக்கி தமிழகத்தில் வந்து பாஜக காலூன்றி நிற்கிது. இன்றைக்கி ஒரு எதிர்கட்சி வரிசையில் இருந்து கேள்வி கேட்கவோ ஒரு போராட்டத்தை அறிவிக்கவோ ஒரு நல்லதை செய்யவோ annamalaiயால் மட்டும்தான் முடியும். அதனால் annamalai தான் மீண்டும் வரணும். அதுதான் நியாயமும் கூட.
அவர் என்ன சாதிச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக பல போராட்டங்களை செய்திருக்கிறாரு, மக்களை சந்திச்சிருக்கிறாரு, எல்லா கிராமங்களுக்கும் வந்திருக்கிறாரு. அதாவது அவரோட படிப்புக்கும் அவருடைய தகுதிக்கும் அவருடைய பதவியையும் திறந்து இன்னைக்கு செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா எல்லா சாதாரண குடிமக்களுடைய ஒரு பாமரனுக்கு கூட annamalaiனா யாருன்னு தெரிகிற அளவுக்கு ஒரு நல்ல அரும்பாடு பட்டிருக்கிறார். நிச்சயமாக அவர் பாராட்ட வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஆளுங்கட்சியான திமுகவுக்கு இவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாருன்னா அவருக்கு இங்கே வந்து அதை பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. நிச்சயமாக நிறைய பாதிப்புகள் திமுகவுக்கு இருக்குது. அண்ணா பாரதிய ஜனதா கட்சியினாலே திமுக வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக இன்னைக்கு நிலைநாட்டி இருக்கிறார். நிச்சயமாக அதனால் அவர் வந்து மீண்டும் தலைவராக வருவது தமிழகத்திற்கு நல்லது, தமிழக மக்களுக்கு நல்லது.
தமிழகத்தில் பாஜகவுடைய நிலை ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன் இருந்ததை விட தற்பொழுது மிக சிறப்பாகவே உள்ளது. annamalai தான் பெற்ற கல்வியின் மூலமாகவும் அரசு அதிகாரியாக இருந்து அதிலிருந்து விடுபட்டதன் காரணமாகவும் அரசினுடைய நுட்பங்களை நிர்வாக நுட்பங்களை தெரிந்தவராக இருப்பதால் அவர் சிறப்பாகவே கையாளுகிறார். அவருடைய கையாளுகின்ற முறையினால் இந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் அவர்களுக்கும் செல்ல விரும்புகிறார்கள். அவர் ஒரு தூய்மையான நேர்மையான ஆட்சியை தர வேண்டும் என்ற நோக்கில் செயல்படுகிறார். இந்த நோக்கம் இளைஞருக்கு மிக நன்றாக பிடித்திருக்கிறது. இன்றைய நிலையில் பாஜக வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் annamalai அவர்களால் தான்.
இந்த நேரத்தில், இந்த சூழ்நிலையில், இக்காலகட்டத்தில் அண்ணாமலையை தவிர வேறு எவரும் இங்கு தலைவராக வந்து இருப்பது நன்றாக இருக்காது. அவர்களால் சமாளிக்க முடியாது. ஏனென்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கூட்டணி கட்சிகளை எப்பொழுதும் பொய்யையே புரட்டையே சொல்லக்கூடியவர்கள். அதற்கு ஈடு இணை கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் annamalai அவர்கள்தான். இன்றைய நிலையில் திமுகவையும் திராவிட இயக்கங்களையும் மிக சாதுரியமாக, மிக புத்தி கூர்மையாக அவர்களை எதிர்கொண்டு அவர்களுக்கு எதிராக அவருடைய குற்றங்கள் குறைகளை மக்களுக்கு அம்பலப்படுத்துவதில் மிக தெளிவாக, வேகமாக, விரைவாக முன்னேறி கொண்டிருக்கிறார். இதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீழ்ச்சி உறுதியாக்கப்படும், பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றி உறுதி செய்யப்படும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பிற கட்சியோட கூட்டணி அமைத்து தேர்தலை போட்டியிடுவார்களேயானால் திமுகவை வீழ்த்த முடியும், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும். எனவே இன்றைய நிலையில் annamalai அவர்கள் தொடர்வதே சிறந்தது.
பாஜகவில் annamalai இணைஞ்சதுக்கப்புறம் என்ன சாதிச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
ஓட்டு சதவீதத்தை அவர் உயர்த்திருக்கிறார், 2 மடங்கு உயர்த்திருக்கிறாக அந்த புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. அவர் ஒரு இளைஞராகவும் இருக்கிறார். மற்றவங்களை நோக்கிறப்ப அவர் பேச்சு வந்து காவல்துறையில் இருந்ததுனால என்னமோ அந்த வேகமாக, விரைவாக, ரொம்ப சாதுரியமாக அந்த குற்றங்களை எல்லாம் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கக்கூடிய துறையில் இருந்ததுனால இந்த குற்றங்களை அவர் எளிதில் கண்டுபிடித்து விடுகிறார். அதை சொல்லவும் செய்கிறார். கண்டுபிடிப்பது மட்டும் இல்லை, கிடைத்த செய்திகளை பரப்புகிறார். அதை பரப்புவதன் மூலமாக அவர்களுடைய இந்த கொள்ளையடிக்கக்கூடியவர்கள், குற்றம் புரிபவர்களுடைய செயல்பாடுகள் மக்களுக்கு தெளிவாக தெரிகிறது. அந்த நிலைமை இப்பொழுதுதான். இதுவரை திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறப்பெல்லாம் எல்லாம் அடங்கி ஒடுங்கி போயிருப்பாங்க. இவர் திராவிட முன்னேற்றத்துக்கு அவங்களுடைய குற்றங்களையும் குறைகளையும் மிக வேகமாக, மிக சாதுரியமாக அவர்களை எதிர்த்து வென்று அவர்களுடைய உண்மை நிலையை முகத்திரை கிழித்து காட்டுகிறார். அதனால இவர் இருந்தாதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொய்முகத்தை, அவருடைய கொள்ளை எரிக்கக்கூடிய கொள்ளை போக்கை தடுப்பதற்கு இவரால் மட்டுமே முடியும்.
annamalai வந்து ஐபிஎஸ் முடிச்சுட்டு மக்களுக்கு வந்து சேவை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து மக்களுக்காக நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஊழல், திமுக ஆட்சியில் ஊழல்லாம் செஞ்சது எல்லாத்தையும் வெளில கொண்டு வந்தாங்க. மக்களுக்கு தேவையான செஞ்சு கொடுப்பாங்க. இந்த ஆட்சியில் வந்துட்டு படித்த இளைஞர்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க.
வந்து வேலையும் போடல, வேலை வாய்ப்பும் தரல. ஒயின் ஷாப்பு வந்து இழுத்து மூடுறேன்னு சொல்லி ஆட்சி வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு அறிவிக்கை வெளியிட்டாங்க. அது ஆட்சியில் வந்ததுக்கப்புறம் ஆட்சியே முடியும் போது ஒயின் ஷாப்பை திறந்துட்டு தான் இருக்காங்களே தவிர மூடவே இல்லை. annamalai வந்து அவங்க வந்து முதல்வராக வந்தாங்கன்னா ஒயின் ஷாப்பை முதல்ல இழுத்து மூடுவேன் அப்படின்னு சொல்லி படிப்படியாக இழுத்து மூடுவேன், மக்களுக்கு வந்து ஒரு நல்லதை வந்து ஏற்படுத்துவேன், வேலை வாய்ப்பெல்லாம் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிஜேபியில் வந்து இன்றைக்கி கட்சி வெளியில் தமிழ்நாட்டுக்கு தெரியுதுன்னா அவங்களால தான். இத்தனை வருஷம் இருந்தாங்க, ஆனால் அதை வெளியில் கொண்டு வரல. மக்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை செஞ்சு மக்கள்கிட்ட இந்த அரசு என்னென்ன திட்டங்கள் செய்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு கொஞ்சம் மக்களுக்கு எடுத்து உரைச்சி யாத்திரையும் பண்ணாங்க. மக்களுக்கு வந்து நல்லதை செய்யணும்னு ஒரு எண்ணத்தோட ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு அவங்க வந்து இந்த அரசியலுக்கு வராங்க.
annamalai வந்த பிற்பாடு தான் பிஜேபி தமிழகத்தில் இருக்குங்கிற ஒரு எண்ணமே வந்தது. திண்டுக்கல்கார இது ஈரோடுக்காரர் தான் எல்லாத்துக்கும் பழக்கப்பட்டவர். எங்கள் ஊருக்கு கூட வந்திருக்கார் காரில், பிஜேபி ஆதரிங்க, இதே போல் சில கருத்துக்கள்லாம் சொன்னார். அதனால் பிஜேபிக்கு வந்து முக்கியமாக தலைவராக இருக்கணும்னா annamalaiக்கு ஒரு ஆளுக்கு தான் தகுதி உண்டு. ஏன்னா இன்றைக்கு மேற்பட்டு ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அதில் 2-3 வருஷம் காலத்தை ஓட்டி இவர் தான் தலைவர்னு தெரிஞ்சு மக்கள் தாமரைக்கு ஓட்டு போடுறத விட annamalaiயை வச்சு தமிழகத்தில் இன்னும் ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு அப்புறமா உங்கள் செயல்பாட்டை வேறு வழி திருப்பி பாருங்கள். திருப்பணுங்கிற அவசியமே கிடையாது annamalai இருக்கிற வரையும். அதுதான் எனக்கு படுது, இந்த தமிழகத்துக்கும் அதுதான் தெரியும். இருக்கிற அமைச்சர்களுடைய ஊழல் அது இதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரே துணிச்சல் உள்ள மனுஷன் annamalai மட்டும்தான். புதுசாக வராருன்னா அவர் பேசலாமா பேசக்கூடாதா, என்ன செய்யலாம் ஏது செய்யலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறத விட தெரிஞ்சதை பேசுகிற தலைவர் annamalai கண்டிப்பாக நம்ம பிஜேபிக்கு அவசியமாக ஒரு தேவையான தலைவர். இது யாராலும் மறுக்க முடியாது.
வரலாம் வரலாம் சார். ஏன்னா அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் பாஜகவில் நிறையா உறுப்பினர்கள் சேர்ந்துருக்காங்க. கொஞ்சம் நல்லா வேலை செய்கிறாங்க அவங்க தான். பாஜக தலைவரெல்லாம் வந்து இந்த பேட்டியை மட்டும் கொடுக்காம ஊர் ஊராக போயிட்டு கட்சியை வந்து இப்போ கொஞ்சம் பிரபலப்படுத்துனாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்களில் எல்லாருமே வந்து நியூஸ் சேனலுக்கு மட்டும் பேட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. annamalai சார் வந்ததுக்கப்புறம் பரவாயில்ல. அவங்க வந்து இவ்வளோ பெரிய ஜாப்பை விட்டுட்டு வந்ததே பெரிய விஷயம். கண்டிப்பாக அவங்க அதனாலனாவது நீடிக்கலாம்.
அவர் பாஜகவில் சேர்ந்து என்ன சாதிச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
ஓரளவு மற்ற தலைவர்களை விட மக்கள் மனசில் கொஞ்சம் இடம் பிடிச்சிருக்காங்க. இளைஞர்கள் மத்தியிலையும் annamalai சாருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது. அவங்க வந்தால் ஏதோ நல்லது செய்வாங்க அப்படின்னு அவங்க மேலே ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக annamalai சாரை விட பாஜகவுக்கு வேறு நல்ல தலைவர் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அப்புறம் வந்து அவங்க வந்து பெண்களுக்காக பாதுகாப்புக்கு நிறையா முயற்சி செய்கிறாங்க. அப்புறம்னு பார்த்தா மதுவுக்கும் வந்து எதிராக அவங்க குரல் கொடுக்குறாங்க. அதேமாரி வந்து ஊழலை வந்து நிறையா அரசியல்வாதிகளோட ஊழலை வெளிக்கொண்டு வந்தாங்க. அப்புறம்னு பார்த்தா வேலைவாய்ப்பை உருவாக்குறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க மேலே கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. அதனால் அவங்க நீடிக்கலாம்.
annamalai மீண்டும் தலைவராக வந்தால் ஆதரிப்பீங்களா?
கண்டிப்பாக ஆதரிப்போம்.
அண்ணாமலையாரே வர்றது திருப்பி நல்லது தாங்க சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் போலீஸ் வேலையிலேருந்து வந்திருக்காரு. சமூகத்துக்காக நம்மளுடைய டியூட்டியை முடிச்சுட்டு சமூக பணியை ஆற்றுறதுக்கு வந்திருக்காரு. ஒரு ஆன்லைன் ப்ராசஸ்னால் பிஜேபி வந்த பிறகு தான் அந்த ஆன்லைன் ப்ராசஸ் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியத்துவம் கொடுப்பாரு, பெண்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாரு. மதுக்கடை மூடணும். எல்லா பெண்களுடைய வாழ்க்கையும் ஒரு ஆக்சிடெண்ட்டில் தவறி போயிடுது. என்ன மாதிரி வயசுள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு குடி போதையால் மது பழக்கத்தால் இறந்துடுறாங்க. அந்த பிள்ளைங்க எல்லாரும் தவிப்பில் இருக்காங்க. அதனால் மது பழக்கத்தை ஒழிச்சு கட்டுறது இவர் ஒரு நல்ல தந்தைன்னு சொல்லலாம். அது மாதிரி ஒரு நல்ல செயல்பாடு உள்ளவர். அதனால் அண்ணாமலையார் திருப்பி வரலாம். இன்னும் வேற ஒரு இடத்துல இந்த இவர் மாதிரி வந்தாருன்னா அவர் அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு 5 வருஷம் 5 ஆண்டுகள் ஆகும். அந்த 5 ஆண்டுகளுக்குள்ள மக்களுக்கு தெரியாத போயிடும். இப்போ அண்ணாமலையார் தொடர்ந்து இதில் வந்தாருன்னா இவருடைய பணி எல்லாமே நல்லபடியாக நல்ல விதமாக நடந்துகிட்டு இருக்குது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் அண்ணாமலையாரே திருப்பி வரலாங்க சார்.
இப்போ annamalai பாஜக தலைவராக ஆனதுக்கப்புறம் பாஜகவோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தாமரை சின்னம் வெளியில் தெரியாத இருந்ததுங்க சார். அண்ணாமலையார் தலைவராக மாநில தலைவராக ஆன பிறகு தான் இந்த தாமரையுடைய சின்னமே ஒரு அங்கீகரிக்கப்பட்டு வெளியில் ஊருக்கு ஊர் இது மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டு திட்டத்தோட வெளியில் வந்திருக்குங்க சார். இது ஒரு நல்ல முன்னேற்றம் தான். அண்ணாமலையார் சாரே மாநில குழு தலைவராக இருக்க வாய்ப்பு நல்ல தகுதியானவர் சார். இப்போ வந்து வயசானவங்க இப்போ ஆன்லைன் ப்ராசஸ் வந்ததே வந்து பிஜேபி வந்த பிறகு தான் ஆன்லைன் ப்ராசஸிங்கிற ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்குது. அப்போதைக்கு வந்து இப்போ வயசானவங்க இப்போ பணம் எடுக்கலை போகல, எந்த ஒரு இப்போ உங்கள்கிட்ட நான் என்னுடைய கையில் இருந்தேன்னா இன்னும் பணம் வரல, பணம் கவர்மெண்ட்லேருந்து வரல, வந்ததும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இப்போ அப்போது கிடையாது. என்னுடைய ஆதார் கார்டில் என்னுடைய ஓட்டர் ஐடியில் இன்ஃபார்ம் பண்ணி நான் ரேகை வச்சா தான் எடுக்கலாம். அதனால் பிஜேபி வந்த பிறகு நிறையா மாற்றங்கள் ஆன்லைன் ப்ராசஸில் மக்களுக்கு ஒரு நல்ல விதமாக இருக்குதுங்க சார்.
தமிழக பாஜக தலைவராக annamalai மீண்டும் வரலாமா?
annamalai மீண்டும் வரலாம், நல்லது செய்வார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
எப்படி, எதனால் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ இன்ன வரைக்கும் வந்தப்போ நல்லா தான் செஞ்சிகிட்ருக்காங்க. அதனால் ஒரு நம்பிக்கையில் சொல்லிகிட்ருக்கோம். annamalai ஊழல் எல்லாத்தையுமே வெளில கொண்டு வராரு. அதனால் சொல்கிறோம் நாங்கள். அவர் மேலே நம்பிக்கை இருக்குது அதிகமாக. பெண்களுக்கு மதுக்கடையால் பிரச்சனை இருக்கிறதுனால அவர் வெளில கொண்டு வந்ததுனால அவருக்கு நாங்கள் ஓட்டு போட விரும்புகிறோம்.